நம்ம இந்த வீடியோவில் எண்ணுப்பெயர்ப்புணர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நைன்த்து ஓல்டு புக்கில் எண்ணு பெயர்கள் எண்ணடைகள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஒன்று வந்ததுன்னா நமக்கு எண்ணடைகள் வந்து ஒரு, அப்படி இல்லாட்டி ஓர்னு வரும். இரண்டு அப்படின்னா இரு, ஈர். மூன்றுனா மூ, அடுத்து மூ. நான்குனா நாள், அடுத்து நாலு. ஐந்துனா ஐ, ஆறுங்கிறது வந்து அருண் வரும். ஏழு வந்து ஏழு, ஏழு. அடுத்து எட்டுனா நமக்கு எண் வரும். பத்துன்னா பதின் பன். இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது எண்ணு பெயர் புணர்ச்சி வந்து பார்ப்போம். ஒன்றுக்கு என்ன வரும்? ஒரு, அடுத்து வந்து ஓர். இந்த ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும்னு பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். ஒன்று கூட்டல் அறிவு. இதில் நமக்கு கடைசி வந்து ரூ வந்து போயிடும். புணர்ச்சி விதிப்படி கடைசி ரூ போயிட்டு ஒன் கூட்டல் அறிவுன்னு வரும். இங்கே பார்க்கணும், இது வந்து நமக்கு உயிரெழுத்தாக இருந்தது அப்படின்னா இந்த ஓ வந்து நீளும். ஓன் வந்து இன்னு வந்து நமக்கு இர்ரா மாறும். ஓர் கூட்டல் அறிவு. இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஓர் அறிவுன்னு வரும். பாருங்க, ஒன்று கூட்டல் அறிவு. இங்கே வருமொழியில் நமக்கு உயிரெழுத்தாக இருந்தது அப்படின்னா இந்த ஓ வந்து ஓவா மாறி இன்னு வந்து இர்ரா மாறும், ரூ வந்து கெட்டுரும். இதே இது பாருங்க, ஒன்று கூட்டல் ஆயிரம், ரூ கெட்டுரும். இங்கே வந்து உயிரெழுத்தாக இருக்கா, அப்பங்கும்போது ஓ வந்து ஓவா மாறும், இன்னு வந்து இர்ரா மாறும். ஓர் கூட்டல் ஆயிரம், இரும் ஆவும் சேர்ந்து நமக்கு ராவா மாறும். அப்போது ஓர் ஆயிரம்னு வரும். இதே இது இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. ஒன்று கூட்டல் கால். இது இக்கு கூட்டல் ஆவண்ணான்னு பிரிப்போமா? இப்போ இங்கே வந்து உயிரெழுத்து வரலை. அப்பங்கும்போது இது என்ன மாறும்னா ரூ போயிடும். இந்த இன்னு வந்து இர்ரா மாறி அடுத்து இந்த இர்ரு வந்து ரூவா மாறும். ஒரு கூட்டல் கால் நமக்கு ஒரு கால்னு கிடைக்கும்.
அடுத்து இன்னொன்று பாருங்கள், ஒன்று கூட்டல் ஆடு. இங்கே என்னது? உயிரெழுத்து. அப்போது ரூ போயிடும், இந்த ஓ வந்து ஓவா மாறும், இன்னு வந்து இர்ரா மாறும். ஓர் கூட்டல் ஆடு. இப்போ இர்ரும் ஆவும் சேர்ந்து நமக்கு ஓராடுன்னு கிடைக்கும். இரு கூட்டலா ரா, இப்போ நமக்கு ஓராடு. அதாவது ஒன்றுன்னு வரும்போது வருமொழியில் உயிரெழுத்தாக இருந்ததுன்னா இந்த ரூ கெட்டும், ஓ வந்து ஓவா மாறும், அடுத்து இன்னு வந்து இர்ரா மாறும். இதே இது உயிரெழுத்து வராமல் இருந்ததுன்னா இந்த ஓ அப்படியே இருக்கும், ரூ கெட்டும், இன்னு வந்து இர்ரா மாறும். அப்பங்கும்போது நமக்கு இர்ரா மாறிட்டு இது வந்து ரூவா மாறும். அடுத்து பாருங்க, இரண்டுக்கு இரண்டுக்கு வந்து எண்ணடைகள் என்னது? இரு, ஈர். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இரண்டு கூட்டல் திணை. இங்கே வந்து உயிரெழுத்து வரலை. அப்பங்கும்போது இது என்ன ஆகும்னா டூவும் இன்னும் போயிடும். இந்த ரகரம் வந்து இரு கூட்டலால் ஆ போய் இது வந்து உகரம் ஏற்கும். அப்போ ரூவா மாறும். நமக்கு இரு திணைன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, இரண்டு கூட்டல் விழி. இதுவும் தான் உயிரெழுத்து கிடையாது. அப்பங்கும்போது டூவும் இன்னும் போயிடும், ரா வந்து நமக்கு ரூவா மாறும், இரு விழி. அடுத்து பாருங்க, இரண்டு கூட்டல் ஆண்டு. இங்கே வருமொழியில் உயிரெழுத்தாக இருக்குது. அப்பங்கும்போது இந்த ஈ வந்து ஈயா மாறும், இந்த டூவும் இன்னும் போயிட்டு இது வந்து இர்ரா மாறும், ஈர் கூட்டல் ஆண்டு. இப்போ நமக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இரு கூட்டலா ராவா மாறும், ஈராண்டு. அடுத்து பாருங்க, இரண்டு கூட்டல் ஆயிரம். வருமொழியில் நமக்கு உயிரெழுத்து இருக்குது. அப்பங்கும்போது ஈ வந்து ஈயா மாறும், இன்னும் டூவும் போயிடும், இந்த ரா வந்து இர்ரா மாறும், ஈர் கூட்டல் ஆயிரம். அடுத்து இர்ரும் ஆவும் சேர்ந்து ராவா மாறி நமக்கு ஈராயிரம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, மூன்று. இதில் எப்படி வரும்? மூ, அப்படி இல்லாட்டி மூ. இப்போ பாருங்க, மூன்று கூட்டல் தமிழ்.
இது வந்து உயிரெழுத்து கிடையாது, இத்து கூட்டல் ஆந்தானே பிரிப்போம். இப்படி வந்தது அப்படின்னா இந்த ரூ போயிரும், மூ வந்து குறிலா மாறி இந்த நகர மெய் வந்து வருகிற மெய்யாக தெரியும். வருகிற மெய் அப்படிங்கும்போது நகரம் வந்து தகரமாக மாறும், முத்தமிழ். அடுத்து பாருங்க, மூன்று கூட்டல் ஆயிரம். இதில் வந்து உயிரெழுத்து வந்திருக்கு. அப்படிங்கும்போது இது அப்படியே இருக்கும். இந்த ரூவும் இன்னும் கெட்டுரும். மூ கூட்டல் ஆயிரம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதுவும் என்னது? இம்மு கூட்டல் மூ உ. இங்கே இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்தாக வரும்போது நமக்கு உடம்படுமை வரணும். அப்பங்கும்போது இங்கே வந்து உடம்படுமையாக இவ்வு வரும். மூ கூட்டல் இவ்வு கூட்டல் ஆயிரம் நமக்கு இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவா மாறும், மூவாயிரம். அடுத்து பாருங்க, மூன்று கூட்டல் உலகு. இது என்னது? உயிரெழுத்து. அப்படிங்கும்போது இந்த ரூவும் இன்னும் கெட்டுட்டு மூ கூட்டல் உலகுன்னு வரும். அடுத்து இங்கே வந்து இதுவும் இம்மு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. அப்பங்கும்போது நமக்கு உடம்படுமை வரும், இவ்வு வரும். இப்போ மூ கூட்டல் இவ்வு கூட்டல் உலகு. இந்த இவ்வும் ஊவும் சேர்ந்து ஊவா மாறும், மூ உலகுன்னு வரும். அடுத்து பாருங்க, மூன்று கூட்டல் சந்தி. இந்த ரூ கெட்டுரும், இங்கே வந்து உயிரெழுத்து கிடையாது. அப்போ மூ வந்து மூவா குறுகும். இந்த நகர மெய் வந்து வருகின்ற மெய்யாக தெரியும். அப்பங்கும்போது இது வந்து முச்சந்தின்னு மாறும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றுன்னு வந்ததுன்னா மூ மூ, அதாவது இங்கே வந்து மெய்யா வந்ததுன்னா, ஏன்னா தாவை வந்து இத்து கூட்டலாம் தானே பிரிப்போம். மெய்யா வந்தது அப்படின்னா ரூ கெட்டுரும், மூ அதாவது நெடில் வந்து குறிலா மாறி இந்த இன்னு வந்து திரிஞ்சு முத்தமிழ் மாறுது. இதே இது இங்கே வந்து உயிரெழுத்தாக வரும்போது ரூவும் இன்னுமே கெட்டுரும். மூ கூட்டல் ஆயிரம் உயிரெழுத்தாக வரும்போது இங்கே வந்து நெடிலாக வரும். மூ கூட்டல் ஆயிரம். மூவை எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஊ. இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்தும் வரும்போது நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம் உடம்படுமை தோன்றணும்னு. இப்போ மூ கூட்டல் இவ்வு கூட்டல் ஆயிரம். அடுத்து இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவா மாறி நமக்கு மூவாயிரம் கிடைக்கும்.
அடுத்து நான்குக்கு பாருங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு வல்லினம் மெல்லினம் இடையினம்னா என்னன்னு தெரியும். இப்போ நான்குன்னு வந்ததுன்னா இப்போ நான்கு கூட்டல் ஆயிரம். இதில் வருமொழியில் உயிர் வந்தது அப்படின்னா கூ போயிட்டு நகரமெய் வந்து நமக்கு லகரமெய்யாக மாறும். நான்கு கூட்டல் ஆயிரம் நமக்கு நாலாயிரம்னு வரும். ஏன்னா நாலு கூட்டல் ஆயிரம், அடுத்து இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறி நாலாயிரம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, இதே இது இடையினமாக இருந்ததுன்னா நான்கு கூட்டல் வகை. இடையினத்தில் தானே இவ்வு வருது. எப்போங்கும்போது கூ போய் இந்த இன்னு இல்லா மாறி நமக்கு நால் வகைன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, நான்கு கூட்டல் படை. அதாவது வல்லினம் வந்தது அப்படின்னா கூ போய் இந்த நகரம் வந்து ரகரமாக மாறும், நாற்படை. அடுத்து நான்கு கூட்டல் புறம். பானா தானே. இப்போ இது வந்து வல்லினம், கூ போயிரும், இன்னும் வந்து இர்றா மாறி நமக்கு நாற்புறம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, நான்கு கூட்டல் மணி. இதில் கூ கெட்டுரும். அடுத்து வர்றது வந்து மாவா வருதா, அதாவது மெல்லினமாக வரும்போது நமக்கு கூ கெட்டு இயல்பாக புணரும், நான் மணி. விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ஐந்து. இதுக்கு வந்து ஐ வரும். இதுவும் அதே மாதிரி தான், நான்குக்கு பார்த்தோம்ல அதே மாதிரி தான். ஐந்து கூட்டல் ஆயிரம். இதில் தூவும் இந்தும் போயிடும். அதாவது வருமொழியில் உயிரெழுத்து வரும்போது தூவும் இந்தும் போய் ஐ கூட்டல் ஆயிரம் வரும். அடுத்து இங்கே இதுவும் உயிரெழுத்து இதுவும் உயிரெழுத்துங்கும்போது இங்கே உடம்படுமை ஈங்கிற உடம்படுமை வரும். ஐ கூட்டல் ஈ கூட்டல் ஆயிரம். ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறி நமக்கு ஐயாயிரம்னு வரும். அடுத்து பாருங்க, ஐந்து கூட்டல் வகை. வாங்கிறது நமக்கு இடையினம் அப்படிங்கும்போது தூவும் இந்தும் கெட்டு நமக்கு ஐ வகைன்னு வரும். இதே இது ஐந்து கூட்டல் பொறி. வல்லினமாக வந்ததுன்னா தூ கெட்டு இந்த இந்து வந்து நமக்கு இம்மா மாறும், ஐம்பொறி. அடுத்து ஐந்து கூட்டல் மூன்று.
மெல்லினமாக வரும்போது தூ கெட்டு இந்து வந்து இம்மா மாறும். ஐ மூன்று திரிஞ்சு வரும். அடுத்து பாருங்க, ஆறு. ஆறு வந்து நமக்கு அருன்னு மாறுது. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆறு கூட்டல் படை வீடு நமக்கு அறுபடை வீடு. அடுத்து ஏழுங்கிறது வந்து ஏழு, அப்படி இல்லாட்டி ஏழு. ஏழு கூட்டல் பிறப்பு. இதில் வந்து ஏ வந்து ஏவா மாறி ஏழு பிறப்புன்னு வரும். ஏழு கூட்டல் கடல். இதில் நமக்கு இந்த லூ வந்து இல்லு கூட்டல் ஊ தானே வரும். இல்லை ஊ கெட்டு ஏழு கடல்னு வரும். அடுத்து பாருங்க, எட்டு வந்து எண்ணுன்னு வரும். எட்டு கூட்டல் குணம் எண் குணம். அடுத்து எட்டு கூட்டல் பேராயம் எண் பேராயம். சில இதில் எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. சில இடத்துல எட்டு திசையும் வரும், சில இடத்துல எண் திசையும் வரும். அடுத்து பாருங்க, பத்து வந்து பதின் பண். இப்போ பாருங்க, பத்து கூட்டல் ஐந்து பதினைந்துன்னு வரும். அடுத்து பாருங்க, பத்து கூட்டல் மடங்கு பதின்மடங்கு, அப்படி இல்லாட்டி நம்ம பதிற்று மடங்குன்னு சொல்லுவோம். பத்து கூட்டல் களம் பதின்களம்.
சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பார்க்குறதுக்கு முன்னாடி புணர்ச்சி விதியெல்லாம் ஓரளவு நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டு பாருங்கள். சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து ஈஸியாக இருக்கும். எடுத்ததுமே சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகாவாக பார்க்காதீங்க. ஓரளவு புணர்ச்சி விதி வந்து நல்லா தெளிவாக பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள்.